அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இந்த உலகிலே வாழ்ந்த பொழுது ஏராளமான மக்கள் பெரும் கூட்டமாக எப்பொழுதும் அவருக்கு பின்னாடி சென்று கொண்டே இருந்தார்கள். ஏராளமானவர்கள் அவரை தேடி வந்தார்கள். வந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு தேவை. ஆண்டவரை தேடி வந்தவர்கள் அதில் நோயாளிகள் இருந்தார்கள். ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் வாழ்க்கையை பறிகொடுத்தவர்கள் இருந்தார்கள். பெரும் பாரமான சுமைகளை சுமந்து சுமந்து களைத்து போனவர்கள் இருந்தார்கள். பாவிகள் இருந்தார்கள். தன்னுடைய பாவத்தினால் தங்களோட வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இருந்தார்கள். சமுதாயத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள். பிழையான முறையில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இருந்தார்கள். ஒட்டு மொத்தத்தில் பல்வேறு விதமான உடைந்த நிலைகளில் இருந்த மனிதர்கள் பலர் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவை தேடி வருவதற்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கு நீங்கள் உடைந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஆண்டவர் இயேசுவை தேடி வர வேண்டும். அவரை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். அவரை நோக்கி இயேசுவே ஆண்டவரே என்று சொல்லி உரத்த குரல் எழுப்பி அவரை அழைக்கும் பொழுது ஆண்டவர் இயேசு தன்னுடைய கைகளை நீட்டி என் மகனே என் மகளே என்று சொல்லி அரவணைத்து தூக்கி எடுப்பார். ஆண்டவர் இயேசுவை நம்பிக்கையோடு தொட்ட அந்த பெண் அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் நான் குணமடைவேன் என்று சொல்லி பெரும்பாடிலே வருந்திய அந்த பெண் தொட்ட அந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த வல்லமை அவரை தொட்டு குணமாக்கியதே. அத்தனை மக்கள் இருந்த வேளையிலும் இயேசுவே தாவீதின் மகனே என் மீது இரக்கம் வையும் என்று சொல்லி அந்த கத்திய அந்த பார்த்திமேயு என்கின்ற அந்த குருடன், அத்தனை மக்கள், அத்தனை சத்தம், அவ்வளவு பேர் இருந்த வேளையிலும் ஆண்டவர் இயேசுவுக்கு அவனுடைய அழுகை, அந்த குரல் கேட்டது. என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிடுங்கள். அந்த இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி மனதார நம்புங்கள். அந்த வல்லமையான ஆண்டவர், குணமளிக்கிற ஆண்டவர், அவருடைய ஒரு வார்த்தை போதும், அவருடைய ஒரு தொடுகை போதும், அவருடைய வல்லமை, அவருடைய நிழலிலே நாங்கள் தங்கி இருந்தால் போதும், நாங்கள் வாழ்வு பெறுவோம், குணமாக்கல்கள் பெறுவோம், வாழ்விலே வேண்டிய அமைதியை பெறுவோம், மனமாற்றத்தை பெறுவோம், வாழ்வு மாற்றத்தை பெறுவோம், ஆசீர்வாதங்களை பெறுவோம்.
பிரியமான சகோதரர்களே, இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி இந்த நாள் முழுவதும் அடிக்கடி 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 மனதார நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடி இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிடுங்கள். இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி மனதார நம்புங்கள். இந்த செயலை, இந்த விசுவாச அறிக்கை, இந்த விசுவாச அறிக்கை பிரியமான சகோதரர்களை அற்புதங்கள் செய்கின்ற அந்த விசுவாச அறிக்கை, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த விடயங்கள் இந்த வேளையிலே நடந்து விட்டது என்று சொல்லி நம்புங்கள். இயேசு ஆண்டவருடைய பெயரால் அவர் இருக்கிற இடத்துல நோய்களுக்கு இடமில்லை, அவர் இருக்கிற இடத்துல குறைகளுக்கு இடமில்லை, அவர் இருக்கின்ற இடத்திலே முழு விடுதலை, முழு வாழ்க்கை, முழு ஆசீர்வாதம். அந்த வல்லமையை தருகிற ஆண்டவருக்கு நாங்கள் இந்த வேளையிலே நன்றி கூறுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. Thank you, Jesus. Praise you, Father. We worship you, Lord. Amen. Amen.